மக்கள் கல்வி கூட்டு இயக்கத்தின் சார்பாக இன்று ஒரு அற்புதமான ஒரு அருமையான நிகழ்வு, கல்வித்தலங்களில் மாணவர்களின் பிரச்சனைகள் தீர்வுகள் என்ற ஒரு ஆய்வு நூலை இந்த அமைப்பு இன்று வெளியிட்டு அதற்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக என்னை பணித்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கக்கூடிய அருமை தோழர் பேராசிரியர் ஆர் முரளி அவர்களே, இந்த அமர்வுக்கு வந்திருக்கக்கூடிய நம் அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர் உள்ளங்களிலெல்லாம் நிலையான இடம் பெற்றிருக்கக்கூடிய அருமை ஆசிரியை, அருமை சகோதரி, அருமை தோழர் உமா மகேஸ்வரி அவர்களே, இந்த உன்னதமான அருமையான அனைவரும் போற்றி படிக்கக்கூடிய பொக்கிஷமாக கருதக்கூடிய இந்த கல்வித்தலங்களில் மாணவர்களின் பிரச்சனைகளும் தீர்வுகளும் என்ற அருமையான நூலை வெளியிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் அருமை தோழர் வி அரசு அவர்களே, எனக்கு பிறகு இந்த அமர்விலே கலந்து கொண்ட நம் அத்தனை பேருக்கும் நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய இன்று அரசு அவர்கள் வெளியிட்ட இந்த புத்தகத்திலே ஒரு அருமையான ஒரு கட்டுரையும் எழுதி இருக்கக்கூடிய தோழர் கணேசன் அவர்களே, இந்த நூலை
இந்த புக்கோட இந்த புக்கு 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 புக்
இந்த நூலை ஒரு பன்னெண்டு கட்டுரைகள், அருமையான நேர்த்தியான உன்னதமான கட்டுரைகள், மணியான கட்டுரைகள், மாணவ சமுதாயத்திற்கும் ஆசிரியர் சமுதாயத்திற்கும் தேவையான வழி நடத்தக்கூடிய உன்னதமான கருத்துக்களை அடங்கியிருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு கட்டுரைகளை தேர்ந்தெடுத்து அவைகளை ஒரு புத்தகமாக தொகுத்து நம் முன்னால் படைத்திருக்கக்கூடிய தோழர்கள், எனது அன்பிற்குரிய நீண்ட நெடுநாளைய அன்பு தோழர் பேராசிரியர் ப. சிவகுமார் அவர்களே, பேராசிரியர் வி. அரசு அவர்களே, பேராசிரியர் இரா. முரளி அவர்களே, பேராசிரியர் க. ரமேஷ் அவர்களே, தோழர் த. கணேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எனது போற்றுதலுக்குரிய பாசத்திற்குரிய இந்த உலகை, இந்த சமுதாயத்தை தலைகீழாக புரட்டி போட்டு ஒரு உன்னதமான புரட்சிகரமான சமுதாயமாக மாற்றுவதுதான் எங்களுடைய லட்சியம் என்று தங்களுடைய உள்ளங்களிலே அந்த எண்ணங்களை தேக்கி கொண்டிருக்கக்கூடிய புரட்சிகர மாணவர் இயக்கங்களைச் சேர்ந்த எனது அருமை மாணவ தோழர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எனது பழம்பெரும் நண்பர் கவிஞர், இன்றும் தினமணிகளில் தினமணி நாளேட்டில் வாரத்திற்கு எப்படியும் இரண்டு கட்டுரைகளை எழுதி வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர் உதயை வீரையன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் அத்தனை பேருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே நான் உண்மையிலேயே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தோழர்களே, இந்த புத்தக தொகுப்பை கல்வித்தலங்களிலே மாணவர்களின் பிரச்சனைகளும் தீர்வுகளும் என்ற ஒரு பொக்கிஷத்தை வெளியிட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை, சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை, என்னையும் மதித்து ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த மக்கள் கல்வி கூட்டமைப்பிற்கும் எனது அருமை சகோதரர் தோழர் சிவகுமார் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்வதிலே நான் உண்மையிலேயே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தோழர்களே, நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இந்த புத்தகத்திலே மொத்தம் நூற்றி நாற்பது பக்கங்கள் இருக்குது. பன்னெண்டு கட்டுரைகள் இருக்குதுல. பன்னெண்டு கட்டுரைகள் என்று கூட நான் சொல்ல மாட்டேன். பன்னெண்டு பொக்கிஷங்கள், பன்னெண்டு மாணிக்க கற்கள், அவ்வளவு நேர்த்தியாக கருத்துக்களை கூறியிருக்கக்கூடிய கருத்து பெட்டகம் என்று தான் சொல்ல வேண்டும். அதிலே கல்வித்தரத்தில் தளத்தில் மாணவர்கள் உரிமைகள், உயர்கல்வி கூடங்களில் சுருங்கும் ஜனநாயக வெளிகள் என்ற கட்டுரை பேராசிரியர் இரா முரளி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இரண்டாவது கட்டுரை பள்ளி கல்வியிலே மாணவர் சந்திக்கும் சவால்கள், அருமை சகோதரி இளவையினி அவர்கள் மேடையில் இருக்கிறார்கள், அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். தமிழே கதியென இருக்கும் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொரு குழந்தைகளுக்கு பதில் என்ன என்பதை பற்றி பேராசிரியர் பிரபா கல்விமணி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அண்மை கால கல்வி வரலாற்றில் மாணவர்கள், நான் கண்ட தமிழ்நாடு மாணவர்களின் வீரஞ்செறிந்த வரலாறு என்பதை தோழர் த கணேசன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பறிக்கப்படும் கல்வி அரசியல் உரிமைகளும் சமூக மாற்றத்தில் மாணவர்களுடைய பங்கும் தோழர் வெங்கட் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தைச் சேர்ந்தவர் அவர்.
பள்ளி கல்லூரிகளில் நடைபெறும் கட்டண கொள்ளையும் அதை தடுப்பதற்கான வழிமுறைகளும் தோழர் இரா தேவராஜ் அவர்கள், அகில இந்திய மாணவர் கழகம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கல்வித்துறையில் பண்பாட்டு சவால்கள், பள்ளி கல்லூரிகளில் நிலவும் சாதி மத பாகுபாடுகள், இதை பற்றி தோழர் எஸ் அன்பு, புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியைச் சேர்ந்தவர் எழுதியிருக்கிறார்கள். எட்டாவது கட்டுரை கல்விக்கூடங்களில் மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், தோழர் கனிமொழி அவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர், புரட்சிகர மாணவர் முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள். ஒன்பதாவது கட்டுரை எழுதியவர்கள் தனியார் மயமும் கல்வித்துறையும் சந்திக்கும் சிக்கல்களும் சந்திக்கும் சிக்கல்களும் தொடரும் நீட்டு தேர்வு குறைபாடுகளும் தேசிய தேர்வு முகமை, தோழர் அரவிந்தசாமி, இந்திய மாணவர் சங்கம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கல்வி விற்பனை பொருள் பொருள் அல்ல, தோழர் தினேஷ் அவர்கள், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கல்வித்துறையில் கல்வித்துறையை விழுங்க துடிக்கும் துடிக்கும் கார்ப்பரேட் ம மயம் என்பதை பற்றி தோழர் தீரன், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியைச் சேர்ந்தவர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பன்னெண்டாவது கட்டுரை தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது மாணவ தோற்றம் மாய தோற்றமும் அதனுடைய யதார்த்தமும், இதை பற்றி தோழர் சுகுபாலா அவர்கள், அகில இந்திய ஜனநாயக மாணவர் சங்கம். ஆக மொத்தம் பன்னெண்டு கட்டுரைகள், அருமையான கட்டுரைகள், மணியான கட்டுரைகள். தோழர்களே, இந்த புத்தகத்தை வாங்கி இந்த பன்னெண்டு கட்டுரைகளையும் நீங்கள் படிப்பதற்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்குவீர்களேயானால் பல புரட்சிகளை உங்களாலும் செய்ய முடியும். புரட்சி மனப்பான்மை உங்களுக்கு வரும். இந்த சமுதாயத்தில் காணப்படக்கூடிய அவலங்களை, இவ்வளவு மோசமான அவலங்கள் நிறைந்திருக்கிறதா என்று எண்ண தோன்றும். இவைகளை மாற்றி அமைக்க வேண்டும் நாமும் ஒரு புரட்சி வீரனாக புரட்சிக்கு முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு அங்கமாக மாற வேண்டும் என்ற துடிப்பும் ஆவேசமும் வீரமும் இந்த பன்னெண்டு கட்டுரைகளை யார் படிக்கிறார்களோ அவர்களுடைய மனதில் கண்டிப்பாக எழும் எழும். அந்த வகையிலே இந்த கட்டுரைகள் அருமையாக அமைந்திருக்கின்றது. அதற்காக அந்த கட்டுரை ஆசிரியர்களுக்கு, எழுதியவர்களுக்கு இந்த அமைப்பின் சார்பாகவும் என் சார்பாகவும் மீண்டும் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், மாணவர் இயக்கங்கள் நேற்று எப்படி இருந்தது, இன்று எப்படி இருக்கிறது, நாளை எப்படி இருக்க வேண்டும். மாணவர் இயக்கங்கள் நேற்று இன்று நாளை எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய பயணம் எப்படி இருக்க செல்ல வேண்டும், எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது என்பதையெல்லாம் தெளிவாக கோடிட்டு நம்மை அழைத்து செல்லும் ஒரு முன்னணி தோழனாகத்தான் இந்த புத்தகம் நமக்கு கை கொடுத்து நம்மை அழைத்து செல்லும் என்பதிலே எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆகவே நல்ல அருமையான கட்டுரைகள். ஆரம்பத்திலே மாணவர் இயக்கங்கள் எப்படி இருந்தது, இன்று மாணவர்கள் தங்களுடைய சங்கங்களை ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒவ்வொரு பள்ளியிலும் மாணவர் சங்கங்கள், பிரத்யேகமான மாணவர் இயக்கங்கள் அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? சங்க தேர்தல்களை தேர்ந்து அமைத்து அந்த கல்லூரியிலே கல்வி நிலையத்திலே மாணவர்கள் சங்கம் நிர்வாகத்திற்கு அடிபணியாத சங்கம் தன்னிச்சையாக அந்த தேர்தலை நடத்தி தன்னுடைய பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து அந்த கல்லூரியிலே அந்த சங்கம் இயங்குவதற்கு ஒரு அறை ஒதுக்க வேண்டும் என்ற நிலைமைகள் எல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் இருக்கிறது. இந்த கட்டுரையை நீங்கள் படிப்பீர்களேயானால் மிக தெளிவாக அதனுடைய கட்டுரையாளர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். உதாரணமாக மாநில கல்லூரி, அந்த மாநில கல்லூரியிலே எண்பதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே ரெண்டாயிரத்தி இருபதிலே அந்த காலகட்டத்தில் எல்லாம் அங்கு மாணவர் சங்கம் உண்டு, மாணவர் சங்க தேர்தல் உண்டு. எப்படி சட்டசபைக்கு தேர்தல் நடக்கின்ற பொழுது துண்டு பிரசுரங்களும் வால் போஸ்டர்களும் அச்சடித்து ஒட்டி இந்த இவருக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் இன்று எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அதே போன்று அன்று நேற்று எல்லா கல்லூரிகளிலும், அப்பொழுது நான் பச்சையப்பன் சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே மாணவன். அப்பொழுது இந்த முறைகள் எல்லாம் உண்டு. தேர்ந்தெடுக்கப்பட்ட சங்க பொறுப்பாளர்கள், மாணவர் சங்க பொறுப்பாளர்கள் அமர்ந்து பேசுவதற்கு, அந்த கல்லூரியிலே காணப்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி விவாதித்து முடிவெடுப்பதற்கு, அந்த பள்ளியிலே நடைபெறக்கூடிய கொள்ளைகள், கட்டண கொள்ளைகள், கேபிடேஷன் பி என்ற போர்வையிலே மாணவர்களை கசக்கி பிழியக்கூடிய அந்த கொடுமைகள், இவைகளையெல்லாம் எப்படி அடக்குவது, இவைகளையெல்லாம் எப்படி ஒழித்து கட்டுவது, இவைகளையெல்லாம் எப்படி முறியடிப்பது என்று அமர்ந்து பேசுவதற்கு ஒரு அலுவலகம் அந்த கல்லூரி வளாகத்திலே ஒரு அறை ஒதுக்கி தந்த வரலாறுகள் எல்லாம் தமிழ்நாட்டிலே உண்டு. ஆனால் இன்னைக்கு அவையெல்லாம் முடங்கி போயிருக்கிறது. அந்த பழைய நிலையை கொண்டு வர வேண்டும். சுதேசமான சுதேசியான அந்த மாணவர் சங்க தேர்தல்கள் நடைபெற வேண்டும். ஆனால் இன்றும் மாணவர்கள் ஓய்ந்து விடவில்லை. எங்கெங்கு எந்தெந்த தனியார் பள்ளிகளிலே தனியார் கல்லூரிகளிலே அந்த கட்டண கொள்ளை நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் மாணவர்கள் இன்றும் வீறு கொண்டு எழுந்து அதை முறியடித்து சாதனை புரியக்கூடிய சாதனையாளர்களாகத்தான் நம்முடைய மாணவர்கள் இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சுணக்கம் இல்லை. ஆனால் அது பரவலாக எல்லா இடங்களிலும், எல்லா கல்லூரிகளிலும், எல்லா கல்வி நிலையங்களிலும் மிளிர வேண்டும். தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே தமிழ் மண்ணிலே கொண்டு வருவதற்கு மாணவர் இயக்கங்களுடைய பணி மகத்தான பணி. அதை குறைத்து மதிப்பிட முடியாது. அது மாணவர் சங்கங்கள் சாதனை. அது எந்த நிர்வாகத்துக்கும் அப்பொழுது யாரும் கட்டுப்படலை மாணவர்கள். ஒவ்வொரு கல்லூரியிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை ஆதரி ஆதரிப்பதற்காக, பிரச்சாரத்திற்காக ஒவ்வொரு கல்லூரி வாசலிலும் வேன்கள் வந்து நிற்கும். அதிலே மாணவர்கள் சார சாரியாக ஏறி செல்லுவார்கள். எந்த தடையும் தட்டு கட்டுப்பாடும் அப்பொழுது கிடையாது. எனக்கும் அந்த அனுபவம் உண்டு. பச்சையப்பன் கல்லூரியிலே காலை அங்கு ஹாஸ்டலுக்கு வேன் வந்துவிடும். பக்கத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகள் ஒவ்வொரு தொகுதிக்கும் பிரசிடென்சி காலேஜில் இருந்து அங்கே வேன் வரும், அங்கிருந்து வேன் வரும், ஆர்ட்ஸ் காலேஜிலிருந்து கிளம்பும். இப்படியெல்லாம் மாணவர்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அதிவேகமாக ஆவேசமாக போராடியதனுடைய விளைவுதான் அன்று பக்தவச்சலம் அவர்களை முதலமைச்சராக இருப்ப இருந்தவரை இறக்கிவிட்டு சி என் அண்ணா அவர்களை முதலமைச்சராக அமர வைத்த பெருமை மாணவர் செல்வங்களுக்கு பொரு உண்டு. அந்த வழி வந்தவர்கள் அந்த பாரம்பரியத்தை மீண்டும் மீண்டும் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். இன்று ஏராளமான என்ன பள்ளியிலே கல்வி நிலைகளிலே என்னென்ன நிகழ்கிறது எல்லாத்தையும் படம் பிடித்து தெளிவாக அச்சு வேற அக்கு வேற ஆணி வேற என்று படம் பிடித்து காட்டுவதுதான் இந்த புத்தகம், இன்று வெளியிட்ட புத்தகம். இதை ஒவ்வொரு மாணவர்களும், அது கல்லூரியை படிக்கக்கூடிய மாணவராக இருந்தாலும் பள்ளிகளிலே படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கைகளிலே தவழக்கூடிய ஒரு பொக்கிஷமாக விளங்கக்கூடியது தான் இந்த புத்தகம். நீங்கள் இந்த புத்தகத்தை படிப்பீர்களேயானால் உண்மையிலே மிக சிறந்த ஒரு போராளியாக, சமூக போராளியாக, இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வீரனாக வீராங்கனைகளாக நீங்கள் மாற முடியும். அன்று மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நெருங்கிய உறவு இருந்தது. மாணவர்கள் செய்யக்கூடிய செலவுகளுக்கெல்லாம் காசு யாரு கொடுத்தது என்று சொன்னால் ஆசிரியர்கள் தான். ஏன்னா மாணவர்களுக்கு தனியாக வருமானம் இல்லை, வீட்டிலையும் கேட்க முடியாது. அப்ப அவர்களுக்கு செலவுகள் அங்கு செய்யக்கூடிய இந்த நியாயமான செலவுகளுக்கெல்லாம் ஊற்று எது என்று சொன்னால் அந்த கல்லூரியிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் தான். அவர்கள்தான் அங்கு குமணன் போல வள்ளல் போல இருந்து ஆதரித்தவர்கள். இவைகளெல்லாம் நான் சொல்லவில்லை, இந்த புத்தகத்திலே அவர்கள் அருமையாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதேபோல இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை, அதில் இருக்கக்கூடிய அலங்கோலங்கள், அதேபோல நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வடிகட்டக்கூடிய முறைகளை பற்றியெல்லாம் எனக்கு முன்னே தோழர்கள் பேசினார்கள். இதனுடைய அபத்தங்கள், இந்த கல்வி யாருக்காக? பாமர மக்களுக்கு கை கொடுத்து முன்னேற்றுவதற்கு இந்த கல்வி திட்டமா? கல்லூரியிலே நாலு ஆண்டுகள் படிக்க வேண்டும், இடையிலே அவர்கள் நின்று விடலாம், விரும்பினால் எப்பொழுது வேண்டாம்னா நிற்கலாம், விரும்பினால் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து சேரலாம். என்ன கொடுமை இது! முதல் வருஷத்திலே நின்னா அதுக்கு ஒரு டிப்ளமா, ரெண்டாவது வருஷத்துல நின்னா அதுக்கு ஒரு டிப்ளமா. கல்வியை இவர்கள் நாசப்படுத்துகிறார்கள் தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலே. டெஸ்டிங் ஏஜென்சி அது ஒரு தனியார் கிட்ட கொடுக்கப்படுகிறது. அந்த நீட்டு தேர்வு, அந்த டெஸ்டிங் ஏஜென்சி இப்பொழுது படக்கூடிய பாடு அது எல்லாம் நாம் நே கண்ணுக்கு நேராக நாம் பார்க்கிறோம். எவ்வளவு அலங்கோலங்கள்! பெரும் செல்வந்தர்கள் தான், கோடி கோடியாக வைத்திருக்கக்கூடியவர்கள் தான் உயர்கல்வி நிலையங்கள் பக்கமே எட்டி பார்க்க முடியும். அதுதான் இன்றைய கல்வி முறை. இவைகளையெல்லாம் நாம் வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா? தூங்க முடியுமா? இதை மாற்ற வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வேண்டாமா? உயர்கல்வி ஏழை ஏழையின் வீட்டு கதவுகளையும் தட்ட வேண்டாமா? அதற்கு வழிவகுப்பதற்கு மிக சிறிய சிறிய சரியான ஒரு உன்னதமான வழியை மக்கள் கல்வி கூட்டு இயக்கம் செய்திருக்கிறீர்கள், புத்தக வடிவிலே கொண்டு வந்திருக்கிறீர்கள். இதை நீங்கள் அனைத்து கல்லூரிகளுக்கும் அனைத்து பள்ளிகளுக்கும் மாணவர்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அவர்களுடைய கைகளுக்கும் நீங்கள் தவழ விடக்கூடிய பணியை இந்த புரட்சிகரமான மாணவர் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், அதே போல மாணவர் அமைப்பை சேர்ந்தவர்கள், அது எஸ்எஃப்ஐயாக இருந்தாலும் பெருமன்றமாக இருந்தாலும் புரட்சிகரமான ஆசை மாணவர் அமைப்பாக இருந்தாலும் அத்தனை பேருடைய கடமை இந்த புத்தகங்களை நீங்கள் கொண்டு செல்லுவது. விலை என்று கூட போடவில்லை, நன்கொடை என்று தான் நாம் போட்டிருக்கிறோம். அது விலை, அந்த நன்கொடை நூறு ரூபாய் தான். ஆனால் உண்மையிலே அதனுடைய அடக்கம் நூறையும் தாண்டி இருக்கும் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆகவே இந்த ஒரு அருமையான அற்புதமான நூலை வெளியிட்டு அதிலே வாழ்த்துரை வழங்குவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மக்கள் கூட்டு இயக்கத்திற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் பாராட்டுதல்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.